வணக்கம். என்றும் சாகாத உண்மைக்காதல் எது? இதோ இதுதான். வாழ்வாங்கு வாழ்ந்து செழித்த ஒரு வயதான தம்பதி. தன் காதல் மனைவியைப் பற்றி கணவன் சொல்கிறார். நேற்று பூத்த ரோஜா இல்லை இவள், காய்ந்து சருகாகி போன புல்கட்டு இப்போது. நடையா இது நடையா என்று நான் பார்த்து மகிழ்ந்த நடை இல்லை இப்போது. தள்ளாடி நடக்கும் கிழவி இவள். நிலவை போன்ற அவள் முகம் இப்போது வறண்ட நிலமாகி கண்கள் குழி விழுந்து விட்டன. அவள் எப்படி இருந்தால் என்ன? இவற்றிலெல்லாம் எனக்கு எது இன்பத்தை கொடுக்கும்? அவள் இருக்கின்றாள் என்ற அந்த நினைப்பு ஒன்றே போதும். அதுவே எனக்கு இன்பம். அந்த இருக்கின்றாள் என்பதொன்றே என்ற வரிகளின் உண்மையும் உணர்வும் உண்மையான கணவன் மனதில் ஒரு நெஞ்சை உருக்கும் பாரத்தை ஏற்படுத்தும். அவன் வாழ்ந்த நல்வாழ்க்கை மனதில் திரைப்படமாக ஓட்டி மறையும். உண்மைக்காதல் உடல் அழகில் இல்லை, அது உயிரோடு கலந்த உணர்வு என்று அந்த உருக்கமான பாவேந்தர் பாரதிதாசன் பாடல். புதுமலர் அல்ல, காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு. சதிராடும் நடையாள் அல்லள், தள்ளாடி விழும் மூதாட்டி. மதியல்ல முகம் அவட்கு, வறள் நிலம், குழிகள் கண்கள். எது எனக்கின்பம் நல்கும்? இருக்கின்றாள் என்பது ஒன்றே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.